மௌலிது ஒரு வழிகேடாகும். மௌலிதுகள் ஓதுவது மார்க்கத்திற்கு முரணான காரியமாகும், பெரும் பாபமாகும், நரகத்தில் நம்மை கொண்டு போய் சேர்க்குகிற காரியமாகும் என்பதாக சொல்லி முஸ்லிம்களை மௌலிதுகளில் இருந்து அகற்றுவதற்காக குழப்பவாதிகள் பயன்படுத்துகிற ஒரு பெரும் யுக்தி, அல்லாஹுவோ அல்லாஹுடைய ரசூலோ செய்யாத ஒரு காரியம்தான் மௌலிது. அவர்கள் மௌலிது ஓதியதும் கிடையாது, மௌலிது ஓதச் சொன்னதும் கிடையாது. அவர்கள் சொல்லாத செய்யாத காரியத்தை செய்வது பெரும் பாபமாகும் என்பார்கள். இதற்கு வலு சேர்ப்பதற்காக வேண்டி நம்முடைய மௌலிது கிதாபுகளில் நாம் படிக்குகிற அந்த பாடல் வரிகளில் இருந்து ஒரு இரு வரிகளை ஓதி காட்டி, யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், இது போன்றொரு வாசகத்தை உங்களால் குர்ஆனில் காட்டித்தர முடியுமா? நாயகத்தினுடைய ஹதீஸில் காட்டித்தர முடியுமா? முடியாது. எனவே குர்ஆன் ஹதீஸு சொல்லாத ஒரு காரியம்தான் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதாக சொல்லி மக்களை இலகுவாக ஏமாற்றுவதற்கு முயற்சி செய்வார்கள். நாம் சொல்லுகிற ஒரு வார்த்தை அது நாளை மறுமையில் நமக்கு நன்மை தருகிற வணக்கமாக மாறுகிற ஒரு வார்த்தையாக ஆக வேண்டும் என்றால் அது குர்ஆனிலோ ஹதீஸிலோ இடம் பெற்றிருக்க வேண்டும் என்பது இஸ்லாமிய கொள்கை அல்ல, வஹாபிய கொள்கையாகும். அந்த வஹாபிய கொள்கையை வங்கக்கடலுக்கு நாம் தூக்கி வீசிவிட வேண்டும். இஸ்லாமிய கொள்கையின்படி மார்க்கத்திற்கு முரணல்லாத நற்சொற்கள் அனைத்துமே இபாதத்துகள் தான். நாளை அதற்கு அல்லாஹ் நமக்கு கூலியை வழங்குவான் என்பதுதான் இஸ்லாமிய நம்பிக்கையாகும். மௌலிதுகள் என்ற பெயரில் நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய செயல்பாடுதான் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை பெருமைகளையும் நாயகத்தினுடைய புகழ் மாலைகளை பாடுவதும் தான் மௌலிது என்ற பெயரில் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நாயகத்தின் புகழ் பாடுவது, நாயகத்தின் அருமை பெருமைகளையும் சிறப்புகளையும் எடுத்துச் சொல்வது என்பது மார்க்கத்திற்கு முரணான ஒரு காரியம் அல்ல. அல்லாஹுவோ அல்லாஹுடைய ரசூலோ செய்யாத ஒரு காரியம் அல்ல. திரு குர்ஆனை நீங்கள் எடுத்து பாருங்கள், ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிப்பிடாமல் நாயகத்தின் அருமை பெருமைகளை சொல்லாத ஒரு அத்தியாயத்தை கூட உங்களால் காண முடியாது என்பதுதான் சத்தியமானது. இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால் சூரத்துல் அஹஸாபினுடைய ஐம்பத்தி ஆறாவது வசனம், இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹுவும் அல்லாஹுடைய மலக்குமார்களும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுவும் அல்லாஹுடைய மலக்குமார்களும் எப்படி ஸலவாத்து சொல்லுகிறார்கள் என்ற விளக்கத்தை இமாம் புகாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய சஹீஹுல் புகாரியில் மிக தெளிவான ஆதாரத்தோடு ஒரு விஷயத்தை சொல்வார்கள்.
அந்த வாசகம் கூட இப்படி வரும், சனாஉஹு அலைஹி இந்தல் மலாயிகா, மலக்குமார்களிடத்துல நமது நாயகத்தை பற்றி நாயகத்தின் அருமை பெருமைகளை புகழ்ந்து அல்லாஹு பேசிக் கொண்டிருக்கிறான். மலக்குமார்கள் அதை கேட்டு நாயகத்திற்காக துவா செய்து செலவாத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதாக. அப்ப அல்லாஹ் அருமை பெருமைகளை புகழ்ந்து சொல்லுகிறான் என்று சொன்னால் அது யானபி சலாம் அலைக்கும் அல்லது சொல்லூபினா பிஹித்திமாமி என்ற வாசகம்தான் ஆயிருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அல்லாஹ் தன்னுடைய தகுதிக்கேற்றவாறு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை பெருமைகளையும் புகழ் வார்த்தைகளையும் சொல்லிக் கொண்டிருக்கிறான். இப்படி ஒரு விளக்கத்தை இமாம் புகாரி ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன பொழுது புகாரியினுடைய விளக்க உரைகளில் ஒன்றான இர்ஷாது சாரியில இமாம் கஸ்தலானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த ஹதீஸிற்கு கீழே, அந்த விளக்கத்திற்கு கீழே தன் சார்பாக ஒரு விளக்கத்தை சொல்வார்கள். அப்போ வானுலகம் முழுக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை பெருமைகளும் புகழும் நிறைந்திருப்பதின் காரணமாக பூமி உலகில் இருக்கக்கூடிய மக்களை பார்த்து இமாம் கஸ்தலானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், ஐயுஹல் மலஉல் அத்னா, பூமியில் வசித்துக் கொண்டிருப்பவர்களே நீங்களும் விரைந்து செல்லுங்கள், வானுலகத்தில் இருப்பவர்களை போன்று அந்த நபியின் அருமை பெருமைகளை வெகு சீக்கிரமாக எடுத்து சொல்லுங்கள் என்பதாக சொல்லி ஒரு விளக்கத்தை கொடுப்பார்கள். அப்ப அல்லாஹ் தன்னுடைய தகுதிக்கேற்றவாறு நாயகத்தினுடைய புகழை சொல்லிக் கொண்டிருக்கிறான். இனி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். நாயகமும் தன்னுடைய புகழை நாயகமே பல முறை நூற்றுக்கணக்கான ஹதீசுகளை நீங்கள் பார்க்கலாம், நாயகம் தன்னுடைய புகழை பற்றி சொல்லியிருப்பார்கள். அது சொல்லும் பொழுதெல்லாம் லா ஃபஹரா, இது புகழ்ச்சிக்காக வேண்டி சொல்வதல்ல, மாறாக என்னுடைய புகழை சொல்வது மார்க்கத்திலுள்ள அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம்தான். அது அல்லாஹுவிடத்தில் பிரியமான நாளை கூலி கிடைக்குகிற சவாபான ஒரு காரியம்தான். ஏனென்றால் குழப்பவாதிகள் வாய்க்கு வாய் சொல்லுகிற ஒரு வார்த்தை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மை தருகிற எந்த விஷயத்தையும் சொல்லாமல் சென்றது கிடையாது என்பதாக. தன்னுடைய புகழை நாயகம் எடுத்து சொன்னது அது நன்மை தரும் ஒரு காரியம் என்பதின் காரணமாகத்தான். நூற்றுக்கணக்கான ஹதீசுகளை எடுத்துக்காட்டாக நீங்கள் காண முடியும். உதாரணத்திற்கு ஒரே ஒரு ஹதீஸை மட்டும் திர்மிதி ரிப்போர்ட் செய்திருக்கிற ஒரே ஒரு ஹதீஸ் செய்தின அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஜலசன் நாசு மின் அஸ்ஹாபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் ஒரு இடத்தில் ஒன்று கூடி அமர்ந்திருந்தார்கள். அமர்ந்திருந்த சஹாபாக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் சிலர்கள் செய்தினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அருமை பெருமைகளை பற்றி இன்னல்லாஹ இத்தகத இப்ராஹிம ஹலீலா என்பதாக சொல்லி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வேறு சிலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி மூசா கல்லம் அல்லாஹு தக்லீமா என்றும் ஈசா கலிமத்துல்லாஹி வ ரூஹுஹு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அருமை பெருமை, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய அருமை பெருமைகள், அவர்களுடைய புகழ்களை படித்து கொண்டிருந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு உதயமாகிறார்கள்.
ஃபஹரஜ அலைஹிம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகாலா, உதயமாய் நாயகம் சொன்னார்கள், கது சமிஅத்து கலாமக்கும், உங்களுடைய பேச்சுக்கள் அனைத்தும் நான் செவியுற்றேன். நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புகழ்ந்து சொன்னீர்கள், வஹுவ கதாலிக, அந்த புகழ் தவறானதல்ல. நீங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொன்னீர்கள், வஹுவ கதாலிக, அதுவும் தவறானதல்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொன்னீர்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொன்னீர்கள், ஒன்றும் தவறானதல்ல. வஹுவ கதாலிக்க, அதெல்லாம் உள்ளவைகள்தான். அலா, ஆனால் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு நான் குறிப்பிடுகிறேன் என்று சொல்லி நாயகம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அன ஹபீபுல்லா, தன்னுடைய அருமை பெருமைகளை எடுத்து சொல்லுகிறார்கள். நான் அல்லாஹுவின் ஹபீபாக இருக்கிறேன். ஹாமிலு லிவா இல் ஹம்து யௌமில் கியாமா, அவ்வலு ஷாஃபிஇன் வ அவ்வலு முஷஃபஉன் யௌமில் கியாமா, அன அக்ரமுல் அவ்வலின் வல் ஆஹிரின் என்று நீளமாக தன்னுடைய சிறப்புகளை, தன்னுடைய புகழை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து சொல்லுகிறார்கள். அப்ப முன் சொன்னதை போன்று நன்மையான எந்த காரியத்தையும் நாயகம் சொல்லாமல் விட்டது கிடையாது. இந்த ஒவ்வொரு வாசகத்திற்கு பின்னாலும் லா ஃபஹ்ர, இது புகழ்ச்சிக்காக வேண்டி சொன்னதல்ல, மாறாக அல்லாஹ்விடத்தில் நன்மை கிடைக்குகிற ஒரு காரியம்தான் இதுவும் என்பதை வெளிப்படுத்துவதற்காக, அறிவிப்பதற்காக வேண்டித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ அல்லாஹு சொல்லவில்லை, அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யவில்லை என்பது பித்தலாட்டமாகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை பெருமைகளும் புகழ் மாலைகளும் தான் மௌலிதுகளில் இருக்குகிறது என்றால் அந்த புகழை அல்லாஹு சொல்லி இருக்குகிறான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே நாம் சொல்லுகிறோம் அது வணக்கம் தான். இதை சொன்னால் உடனே அடுத்த ஒரு குழப்பத்தை உண்டாக்குவார்கள், அதையும் கேட்டுப்பார்கள்.
யா நபி சலாம் அலைக்கும் சொன்னாரா காட்டு, மௌலா எஸ்எல் சொன்னாரா காட்டு, இன்னா பைத்தான் அந்த காட்டு, ஒண்ணு காட்டுற ஒண்ணு.
இது அடுத்த பித்தலாட்டம். இதை பித்தலாட்டம் என்று சொல்வதா, மார்க்கத்தின் அறிவில்லாத முட்டாள்தனம் என்று சொல்வதா என்று தெரியவில்லை. யானபி சலாம் அலைக்கும் என்ற வார்த்தையே குர்ஆனில் இருந்தால்தான் அதை சொன்னால் அது இபாதத்தாகும் என்கிறார்கள். மௌலாய செல்லிவசல் என்ற வார்த்தையே ஹதீஸிலும் குர்ஆனிலும் இருந்தால்தான் அந்த வார்த்தையை சொல்ல வேண்டும், அப்பொழுதுதான் அது வணக்கமாகும் என்று சொல்லுகிறார்கள். இது வஹாபிய வாதமாகும், இஸ்லாமிய வாதம் அல்ல. ஏனென்றால் மார்க்க வணக்க வழிபாடுகளில் சிலவைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வடிவமைத்து வரைத்து காட்டி மட்டுப்படுத்தி இருப்பார்கள், இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதாக சொல்லி. உதாரணமாக தொழுகை, சொல்லு கமா ரஐத்துமூனி உசல்லி, நான் எப்படி தொழுவதாக கண்டேனோ அப்படித்தான் நீங்கள் தொழ வேண்டும் என்று மட்டுப்படுத்தி இருப்பார்கள். அந்த வணக்கங்களில் ஒரு வார்த்தையையோ ஒரு செயலையோ கூட்டுவதோ குறைப்பதோ நமக்கு அனுமதி கிடையாது. ஆனால் எல்லா வணக்கங்களும் அப்படி அல்ல. சில வணக்கங்கள் பொத்தம் பொதுவாக சொல்லப்பட்டிருக்கும், செய்யுங்கள் என்பதாக, அல்லது அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கும் செய்வதற்காக வேண்டி. அந்த வணக்கங்களில் இன்னின்ன வாசகங்களை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதாக வடிவமைத்து வரைத்து மட்டுப்படுத்தி காட்டியிருக்க மாட்டார்கள். அதில் அல்லாஹூக்கும் அல்லாஹுடைய ரசூலுடைய கண்ணியத்திற்கும் இழுக்கு ஏற்படுத்தாத வார்த்தைகளை நாம் உபயோகித்துக் கொள்ளலாம். அதுவும் வணக்கமாக ஆகும். உதாரணமாக உதுகுருல்லாஹ திக்ரன் கசீரா என்பதாக சொல்லுகிறோம். உதுகுருல்லாஹ திக்ரன் கசீரா, அல்லாஹுவை நீங்கள் அதிகமாக திக்ரு செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருந்தால் எப்படி அல்லாஹுவை திக்ரு செய்ய வேண்டும்? குர்ஆன் ஹதீஸில் வந்த வார்த்தைகளை வைத்துக்கொண்டு மட்டும்தான் அல்லாஹுவை திக்ரு செய்ய வேண்டும். அல்லாத வார்த்தைகளை கொண்டு நாம் திக்ரு செய்தால் அது பாபமாகும், நரகத்திற்கு நம்மை கொண்டு போய் சேர்க்குகிற காரியமாகும் என்று வஹாபி முட்டாள்கள் தான் சொல்ல வேண்டுமே தவிர இஸ்லாமியர்கள் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் சஹாபாக்கள் அவர்களுக்கு தெரிந்தமாறு வாசகங்களை அமைத்து அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அங்கீகரித்தும் இருக்கிறார்கள். அது போன்றுதான் நாயகத்தினுடைய அருமை பெருமைகளை சொல்வதும் நாயகத்தினுடைய புகழை சொல்வதும். அல்லாஹ் எந்த வாசகத்தில் சொன்னானோ, ஹதீசுகளில் எந்த வாசகம் வந்திருக்கிறதோ அதைத்தான் செய்ய வேண்டும், அதைத்தான் சொல்ல வேண்டும் என்பது கிடையாது. மாறாக இது பொத்தம் பொதுவாக அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியமாகும் நாயகத்தின் புகழ்களை சொல்வது என்பது. அதற்கு நாயகத்திற்கும் ஷரீஅத்திற்கும் அல்லாஹுவுக்கும் அவர்களுடைய கண்ணியங்களுக்கும் தகுதிகளுக்கும் இழுக்கு ஏற்படுத்தாத வாசகங்களை பயன்படுத்தி செய்வதில் எந்த தவறும் கிடையாது. அதனால்தான் இமாம் இஸ்மாயிலுல் ஹக்கி ரஹிமஹுல்லாஹு தாலா தன்னுடைய தப்சீருல் ரூஹுல் பயான் என்கிற குர்ஆனுடைய விரிவுரையில் மிக தெளிவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டிய முறையை பற்றி சொல்லுகிற பொழுது சூரத்துல் ஃபத்தஹனுடைய கடைசி வசனத்தின் விரிவுரையில் இந்த விஷயத்தை சொல்வார்கள். ஓமின் தஅலீமிஹி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் கண்ணியப்படுத்துகிற காரியங்களில் உள்ளதுதான் அமலுல் மௌலித், மௌலுதுனுடைய அமல் என்பதாக சொல்வார்கள். இதா லம் யகுன் ஃபீஹி முன்கரா, அதுல மார்க்கத்திற்கு முரணான வார்த்தைகள் வராமல் இருக்க வேண்டும். மார்க்கத்திற்கு முரணான செயல்கள் இல்லாமல் இருந்தால் அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டதுதான், ஷரீஅத்தில் அனுமதிக்கப்பட்டதுதான், நாளை மறுமையில் நன்மை தருகிற நற்காரியம்தான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இல்லை என்று சொல்லுகிற வஹாபிய வாதங்களை வங்கக்கடலுக்கு தூக்கி வீசிவிட்டு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாமும் புகழுவோம். ஏழு வானங்கள் முழுக்க மலக்குமார்கள் புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் மலக்குமார்களிடத்தில் புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறான். இமாம் கஸ்தலானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னதை போன்று பூமியில் வசிப்பவர்களே நீங்களும் விரைந்து வாருங்கள் அந்த நாயகத்தின் புகழ் பாட.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.